ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஒரு சிம்பிளான, ரொம்பவே ஹெல்த்தியான, அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்யலாம். அதுக்கு ரெண்டு கப்பக்கிழங்கு தோல் சீவி எடுத்திருக்கேன். ஒரு கப்பக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வட்டமாக கட் பண்ணி இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா இன்னொரு கிழங்க சிப்ஸ் போடுறதுக்கு சொரவி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம எல்லார் வீட்லேயும் கப்பக்கிழங்கு போடுறதுக்கு மொத்தமான சொரவி இருக்காது. பட் நீங்கள் வந்து இந்த பீலர் இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு அதெல்லாம் தோல் சீவுவோம்ல, அந்த பீலரே போதும். அதை வச்சு இந்த மாதிரி சொரவுனீங்கனாலே நமக்கு தேவையான சைஸில் சூப்பராக வருங்க. இங்கே பாருங்கள், எல்லா கிழங்கையுமே ஈஸியாக சொரவி எடுத்துட்டேன். இதை இப்போ ஜஸ்ட் நம்ம எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்தால் போதும். இது பொரிக்கிறதுமே ரொம்ப சிம்பிள். ஒரு பத்தே செகண்டில் ரெடி ஆயிரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்துட்டிங்கன்னா மொறு மொறுன்னு சிப்ஸ் ரெடி. வேணும்னா உப்பு காரம் போட்டுக்கலாம். இது ரெடி ஆகிறதுக்குள்ளவே நம்ம கப்பக்கிழங்கும் வந்து வெந்து வந்திருக்கும். இதுலேயும் லைட்டாக உப்பு போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி.